அன்பான magara raasi நேயர்களே, அனைவருக்கும் ஆனந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரோதி வருஷம் பல நல்ல விஷயங்களை முழுமையான மனிதனாக நம்மை மாற்றக்கூடிய வருஷமாக இந்த குரோதி வருஷம் பயணிக்கிறது. என்னங்க முழுமையான மனுஷங்கிறீங்க, அப்போ நாங்கள்லாம் என்ன முழுமையான மனுஷன் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுவும் எனக்கு காதுல விழுது. அது இல்லைங்க, நம்ம பிறந்த பிறப்பு இன்னமும் ஒரு புதிராகவே இருக்க. நாம் நினைச்ச மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள போக முடியல. நாம் ஒரு கால் எடுத்து வைக்கிறோம், அது வழுக்கிக்கிட்டு போகுது. நாம் ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறோம், அது செட் ஆக மாட்டேங்குது. நாம் நினைக்கிறதெல்லாம் கடவுள் எங்கேயோ பார்த்துட்டு வந்து தடுக்கிற மாதிரியே தெரியுதுங்களே. நானும் நாளைக்கு பிறந்துரும் வாழ்க்கை, நாளைக்கு பிறந்துரும் வாழ்க்கை, நாளைக்கு பிறந்துரும் வாழ்க்கைன்னு இத்தனை நான் வந்து நாளைக்கு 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 நினச்சி நான் போயிட்டு இருக்கிறேங்க. ஆனால் ஒன்றுமே மாற மாட்டேங்குதுங்களேங்க. நம்மளை வெறுக்கிறவங்க தான் அதிகமாகிட்டு இருக்கிறாங்க. நாம் என்னதான் எல்லாம் சேர்த்து வச்சு செஞ்சிருந்தாலும் நமக்கு செய்கிறவன் பெரிய அளவில் செய்கிறான். அப்போ நான் என்னதாங்க செய்கிறது அப்படின்னு குழப்பத்தில் இருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் நண்பர்களான magara raasi நேயர்களுக்கு குழப்பம் தீரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருஷம் அமைகிறது. குழப்பம் தீரப்போகுது. எப்படி? ஏதாவது நீங்க ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னா, ஆதாயம் எத்தனை விரயம் எத்தனை இந்த வருஷத்துல, இதை கால்குலேட் பண்ணா குழப்பம் தெரிஞ்சிடும். ஒரு மனுஷன் கால் எடுத்து வைக்கிறான் சார், வைக்கிற காலு வழுக்காம போகணும் அப்படின்னா அவங்க கூட இருக்கிறவங்க உதவி பண்ணணும். இதுவரைக்குமே magara ராசிக்கு கூட இருக்கிறவங்க உதவி பண்ணாங்கன்னா எப்படி உதவி பண்ணுவாங்க? நீங்க உயர்ந்தா அவங்கள கைத்தட்டி தூக்குவாங்க. உயர்ந்திருக்கணும். உயர்வதற்காக யாருமே கைத்தட்டி தூக்க மாட்டாங்க. இதை நல்லா கவனிக்கணும். நீங்க நல்ல லட்சாதிபதி ஆயிட்டீங்கன்னா அப்ப லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்க உங்களை வந்து கோடீஸ்வரர், அதாவது உங்களை உயர்த்துவான். கோடீஸ்வரன் உங்களை திரும்பி பார்க்க மாட்டான். வார்த்தை புரியுதா? நீங்க லட்சாதிபதி ஆயிட்டீங்க, லட்சத்துக்கு கீழே இருக்கிறவன் உங்களை உயர்த்துவான். ஆனா கோடீஸ்வரன் திரும்பி பார்க்க மாட்டான். நீங்க கோடீஸ்வரன் ஆயிட்டீங்கன்னா லட்சாதிபதி உங்களை பார்ப்பான், ஆனா மில்லியனேர் அவன் உங்களை திரும்பி பார்க்க மாட்டான். அப்ப அது வந்து பணத்துல மட்டும் இல்லைங்க, பதவியிலையும். நீங்க மாமியாரா இருந்தா மருமக திரும்பி பார்க்காது, நீங்க மருமகளா இருந்தா பொண்ணு திரும்பி பார்க்காது. இது மாதிரி பேக் பேக், அதாவது நம்ம லைஃப்ல இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திரும்பி பார்ப்பது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில எப்ப நடக்கும்? நம்ம தான் எல்லாத்துக்குமே காரணமா இருக்கும். ஒரு வீட்டோடைய சக்சஸுக்கு magaram காரணமா இருக்கும். ஒரு ஃபேமிலியோடைய வருமானத்திற்கு magaram காரணமா இருக்கும். அந்த குடும்பத்தை நல்ல விதமா நடத்துறதுக்கு magaram காரணமா இருக்கும். ஃபினான்சியல் ஸ்டேட்டஸை சமதரத்துக்கு கொண்டு வரத்துக்கு magaram காரணமா இருக்கும். சில ராசியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினான்சியல்ல வேஸ்ட் ஆக்கிடுவாங்க, விரயமாக்கிடுவாங்க. ஆனா magaram பார்த்து பார்த்து கொண்டு போகும். இப்படி போயிடலாமா, 10 ரூபாய்க்கும் என்ன பண்ணலாம், சந்தோஷமா இருக்கணும், 5 ரூபா இருக்கும்போது சந்தோஷமா இருக்கணும், 100 ரூபா இருக்கும்போது சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷத்தை மெயின் பண்ணி போவாங்க. ஆனா மகர ராசியோட பெரிய மைனஸ் என்னன்னா அதிக உழைப்பு, ஹார்ட் ஒர்க். ஒரு விஷயத்தை எடுத்தா அவங்க திருப்தி ஆகிற வரைக்கும் அந்த உழைப்பு இருக்கும். நான் திருப்தி ஆகணுங்க அந்த உழைப்புல, அதுதான் உங்களுடைய மைனஸா இருக்கு. இந்த காலத்துல அப்படியெல்லாம் இல்லைங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சும்மா பேருக்கு அடிச்சு காலி பண்ணிட்டு போயிடுறான். நீங்க அன்னிலேருந்து இன்னை வரைக்கும் அதை மட்டுமே கேப்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு விருந்து. இந்த நல்ல குணத்துக்கு ஒரு சமையல் பண்ணாலும் சரி, மகர ராசியா இருந்தா திருப்தியா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆனாதான் அந்த சமையல் கட்டுலேருந்து வெளியே வருவீங்க. ஒரு குழம்பு வச்சாலும் ரசம் வச்சாலும் இல்லை நீங்க ஒரு சட்னி அரைச்சாலும், ஒரு வேலை பார்க்குறீங்க சார், நீங்க மீடியால வேலை பார்க்குறீங்கன்னாலும் அந்த மீடியா ஒர்க்கை கூட உங்களுக்கு திருப்தியா இருக்கணும். சாட்டிஸ்ஃபைடுன்னு ஒன்று வேணும். அரசியல் இருந்தாலும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். உங்களுக்கு வந்து அதே மாதிரி பொது வாழ்க்கையில இருந்தாலும் இல்லற வாழ்க்கையில இருந்தாலும் நீங்க அதிகாரியா இருந்தாலும் எந்த துறை, நான் கரும்பு ஜூஸ் போடுறேன் சார் அப்படின்னா அந்த ஜூஸ் அந்த போட்டு அவர் குடிச்சு அவர் நல்லா இருக்குன்னு சொல்றதை எதிர்பார்ப்பீங்க. அதை நீங்க டெஸ்ட் பண்ணி பார்ப்பீங்க, ரைட் நல்லா போட்டிருக்கேன். இந்த திருப்தி தாங்க மகரத்திற்கு புண்ணியத்தை சேர்க்கக்கூடியது. இப்படிப்பட்ட புண்ணியத்தை சேர்த்து கொண்டிருக்கிற மகரத்திற்கு சூழ்நிலைகள் தான் எதிரியாக நிற்கிது அவ்வப்போது. அதுவும் எப்படின்னா பக்கத்தில் இருக்கிற உறவுகள் எதிரியாக போயிடுறாங்க. ஏன்னா அவங்க உங்களை எப்பயுமே அதாவது பணம் கொடுக்கக்கூடிய ஏடிஎம் மிஷினா பயன்படுத்துறாங்க. இப்ப என்ன ஆகுது, நம்ம கொடுக்கலன்னா நமக்கு வருத்தம், நம்ம ஏதாவது அட்வைஸ் பண்ணா வருத்தம். அப்ப மகர ராசினிலிருந்து அட்வைஸ் பண்ணக்கூடாது, பணம் கொடுக்கறத நிப்பாட்டக்கூடாது. அப்ப அவங்களுக்கு மத்தியில நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், உங்க சோகத்தை காட்டக்கூடாது. இதை தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வருஷமாக இந்த குரோதி வருஷம் அமைகிறது. நீங்க நீங்களா இருக்கிறதுக்கான காலம் ஆரம்பமாகிறதுங்க. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல நீங்க நீங்களா இருக்கக்கூடிய காலம். அப்பா எவ்வளவு ஆனந்தம்! இப்போ உங்களை எல்லாரும் உற்று நோக்கக்கூடிய காலம். ஏன்னா கடவுளுடைய அருள் பரிபூரணமாக உள்ள ராசிங்க. அது எப்படின்னா சித்தர்களும் ஞானிகளும் உங்களுக்கு ஆசீர்வாதம் நிறைய செய்யக்கூடியவர்கள். மகரத்துல மட்டும்தான் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பாரு. நான் பல நேரத்துல இதை சொல்லியிருக்கிறேன். அப்ப என்னன்னா நாடி நரம்பு புத்தி இது எல்லாத்துலயும் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது ஊறி இருக்கும் உங்களுக்கு. அது நல்லதுதான் ஊறும், கெட்டது ஊறாது. அப்ப என்னன்னா சித்த புருஷர்கள்லாம் ஞானிகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்கள வைராக்கியசாலிகள். அந்த வைராக்கியம் உங்க வாழ்க்கையை மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு ஏற்படுத்தும். அதனால நீங்க வைராக்கியமான முடிவுகளை எடுங்க. எடுத்த முடிவுல இருந்து பின் வாங்காதீங்க. யார் என்ன பேசினாலும் சரி.
நீங்க பின் வாங்காம இருந்தீங்கன்னா நீங்க முன்னுக்கு வந்துருவீங்க. இல்லைன்னா பல பேர் உங்களை கவுக்கிறதுக்கு ஐடியா பண்ணுவாங்க. ஆசை வார்த்தை காட்டுறவங்கள்ட்ட கிட்டக்கே போகாதீங்க. இதை மட்டும் மகரம் முடிவா இருந்ததுன்னா இந்த வருஷம் முழுமையா நன்னா இருக்க போகுது. ஆதாயம் 14, 14 ஆதாயம், ஹைடெக். மற்ற ராசி எல்லாம் கம்மி, ஆனா விரயம் 14. அடப்பாவி, ஆதாயத்தை 14 கொடுத்தா விரயத்தையும் 14 கொடுத்துட்டானப்பா. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. நம்ம கையில இருக்கிற பணம் யாருக்காக உள்ளது? கடவுள் யாருக்காகவும் நம்மள்ட்ட கொடுத்து வச்சிருக்கிறான். அதை திருப்பி நம்மளால செலவு பண்ண வைக்கிறான். இதுல என்ன மன வருத்தம் நமக்கு? நம்ம பல பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்ம கொடுத்துருக்கிற பணம் இப்போ 1 லட்சம் ரூபாய் பணம் கையில வருது, அந்த 1 லட்சம் ரூபாயும் நமக்குன்னு நினைச்சுக்கிறோம். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், யாருக்கும் கொடுக்க மனசு வர மாட்டேங்குது. கேட்டா கூட பொய் சொல்றோம். அப்ப கொடுக்க மனசு வராததுனால நம்ம என்ன பண்றோம், நம்ம பாவத்துக்கு ஆளாகிறோம். ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், கடவுள் நமக்கு கொடுத்தது மற்றவங்களுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துருக்கிறான். யார் யார் கேட்கிறாங்களோ, எப்பப்ப கேட்கிறாங்களோ, கரெக்டா படுதுன்னா கொடுக்கறது நம்ம கடமை. அதை நெல் பேலன்ஸை காட்டும், பரவாயில்ல, அடுத்தது திருப்பி கொடுப்பார் கடவுள். எங்க ஐயா சொல்லுவாரு, பணம் மட்டும் வீட்டுல பூட்டி பூட்டி வைக்காதய்யா, பணத்தை வச்சு பூட்டி வைக்கிற பணத்தை அப்பப்ப செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஊற்று மாதிரி அது எடுக்க எடுக்க ஊறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னுவார். உண்மைங்க, எங்க ஐயன் சொன்னது உண்மை, அருமையான உண்மை அது. நான் அனுபவ சாதத்துல சொல்றேன். அப்ப உங்க பணமாக இருக்கட்டும், உங்க செயலாக இருக்கட்டும், உங்களோட வேலையாக இருக்கட்டும், இது இனிமே ஊற போகுது, உயர்வுக்கு உங்களுக்கு வழிகாட்ட போகுது. மகரம் உயரப்போகிற நேரம். இந்த மகர ராசிக்கு 14 ஆதாயம், 14 விரயம். அதனால உங்களுக்கு நட்டம் வராது, எந்த விதத்திலையும் நட்டம் வராது. ஏன்னா 14 விரயமா இருந்தாதான் நட்டம், 3 லாபமா இருக்குங்கன்னா யோசிக்கலாம். நமக்கு தான் லாபத்தையும் கொடுத்துட்டாரு, கொடுத்ததை அவர் யாருக்கு கொடுக்க சொல்றாரோ அவங்கள்ட்ட கொடுக்க போறோம், அவ்வளவுதான். அப்ப இந்த வருஷத்துல நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம மனசுல என்ன படுதோ அதன்படி வாழ்வதற்கான அற்புதமான காலம். உங்க மனசுல என்ன படுதோ, எதை பேசணும்னு ஆசைப்படுறீங்க பேசுங்க, யாருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க செய்யுங்க, என்ன ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுங்க ஊருக்கு போங்க. உங்களை ஒரு ஃப்ரீடம், ஒரு மேனா உமனா உங்களை கொண்டு போறாங்க. இதான் உண்மை. இது உங்க சுதந்திரமான ஆண்டாக மகரத்திற்கு அறிமுகமாகுது. சுதந்திர ஆண்டு. அப்போ உங்களை வந்து தூற்றியவர்கள் போற்றக்கூடிய ஆண்டாக மாறுகிறது. இந்த ஆண்டுல பொறுத்த வரைக்கும் கையிருப்பு கரையுதுன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு இன்னும் வரப்போகிறது கையிருப்பு. 14 ஆதாயத்தை கொடுக்கிறவர் 14 விரயத்தை கொடுக்கிறார். இந்த விரயம் போகுதுன்னு நினைக்க வேணாம், ஆதாயத்தை கொடுத்திருக்காரு பாருங்க, அதுதான் உங்களுக்கு நஷ்டமே இல்லாத வாழ்க்கையை. இந்த ஆண்டுல நஷ்டம் இல்லாத ராசினா magara raasi.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் 2 ஆதாயம் 8 விரயம் இருக்கும். அப்ப என்ன பண்றது? அப்போ உங்களுக்கு 14க்கு 14 நஷ்டமே கிடையாது. உங்க கையிருப்பு எதுவுமே காலியாகல. நீங்க எந்த பொசிஷன்ல இருக்கீங்களோ அதுல கரெக்டா இருப்பீங்க. நீங்க கொடுத்திருக்கிற பொசிஷனை உயர்த்தக்கூடிய நேரம் இப்போ. அந்த உயர்த்துற இடத்த தக்க வச்சுக்கிங்க, அவ்வளவுதான். சக்சஸ்ஃபுல்லான லைஃபுக்குள்ள போறீங்க. வாழ்த்துக்கள் magara raasi அன்பர்களே. இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவ சமாதிகள், அதாவது ரமண மகரிஷி, காஞ்சி மகா பெரியவர், ராகவேந்திரர், அது மாதிரி சத்ய சாய்பாபா, புட்டபர்த்தி பாபா, யாரு வேணாலும் நீங்க அவளை வழிபாடு பண்ணுங்க. நான் இது ஏற்கனவே நிறைய பதிவுல கொடுத்திருக்கிறேன். ஏன்னா மகர ராசிக்காரர்கள் ஜீவகாருண்ய பாதையில் செல்லக்கூடியவர்கள். மாமிசமே இருந்தாலும் ஒரு நாள் தான் சாப்பிடுவோம், மறுநாள் வேணாங்கன்னு சொல்லக்கூடியவர்கள். மகர ராசிக்கு நிறைய நல்ல பண்புகள் உண்டு. இப்படி நம்மளை மாத்திக்கணும். டிசிப்ளின், அந்த டிசிப்ளின் உங்களுக்கு நிறைய வரும். அது இந்த வருஷத்துல மேம்படும். அந்த டிசிப்ளினால நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது உங்களுக்கு பெரிய ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய, ஹைடெக் வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அருமையான காலம் இந்த மகரத்துக்கு இந்த குரோதி வருஷம். வாழ்த்துக்கள் magara raasi அன்பர்களே. ஹைடெக் வாழ்க்கையை ஆண்டவன் கொடுக்கிறான். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பூட்டி வைக்க வேண்டாம், திறந்து வைப்பது நமக்கு இப்ப சிறப்பு. நம் பொருளாதாரத்தில் உயரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை, பொருளாதார சறுக்கல்களை எல்லாம் தொடர்ச்சி பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்திக்க போறீங்க. கடன் தொந்தரவுகள் விலக போகுது, கஷ்டங்கள் விலக போகுது, நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் உங்களை விடுவிக்க போறாங்க. எல்லா விதத்திலையும் நீங்க ரிலீஸ் ஆக போறீங்க. மனசு சந்தோஷத்தோட ஒரு ஃப்ரீடம் பேர்டாக, வேடந்தாங்கல் எப்படி பேர்ட்லாம் இருக்கு அது மாதிரி நீங்க சுற்றி வரக்கூடிய அற்புதமான காலம் உங்களுக்கு ஆரம்பம். சித்தர்கள் வழிபாடு மிகப்பெரிய சிறப்பை உண்டாக்கும். மகரம் சிகரத்தை தொடும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். ஆதாயம் 14, விரயம் 14. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் Instagramல ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.